தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் மகிழ்ச்சியான ஆசீர்வாதமான நாளாக அமையட்டும் என்று உங்களை நான் வாழ்த்துகிறேன். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடி ஆண்டவரை உயர்த்துவோமா? நல்ல உற்சாகமா என் கூட சேர்ந்து நீங்களும் கரங்களை தட்டி பாடி ஆண்டவரை துதிப்போம். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன். ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பே. இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பே. இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. தாய் தந்தை நீரே, தாதியும் நீரே, தாபரம் நீரே, என் தாரகம் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பே. இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், துதிப்பேன், எந்த வேளையிலும் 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 துதிப்பே.
இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளை தந்திருக்கீங்கப்பா. இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி கொடுங்கப்பா. இந்த நாள் காலை வேளையில் உங்கள் பிரசன்னம் எங்களை மூடட்டும். சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகளுடைய இருதயம் இந்த நாளில் திடப்படுவதாக. மரண இருளின் பள்ளத்தாக்கில் வாழ்ந்து கொண்டு இருக்கிற பிள்ளைகளை அந்த மரண இருளிலிருந்து தூக்கி எடுங்கப்பா. நீதிமன்றத்தில், கோர்ட்டில், கேஸில் சிக்கி கொண்டு போய் பணங்களெல்லாம் செலவழிச்சிட்டு இன்னும் நீதி கிடைக்கலன்னு சொல்லி ஏக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த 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 வழக்கிலிருந்து ஒரு விடுதலை கிடைத்து ஒரு நீதியுள்ள தீர்ப்பு கிடைக்க தேவன் மனமிறங்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வழக்காட யாரும் இல்லைன்னு சொல்லி தளர்ந்து போய் இருக்கிறாங்களே, கர்த்தர் பிள்ளைகளுக்காக இந்த நாளில் வழக்காடுவீராக என்று ஜெபிக்கிறேன். அப்படியே நீர் செய்யும், ஒவ்வொருவர் மேலும் மனம் இறங்கும். ஏசு ரட்சகரின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட பிலிப்பியர்கள் நிருபம் 4ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை, ஏனெனில் நான் எந்த நிலையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். அப்போஸ்தலனாகிய பவுலனுடைய ஒரு அனுபவம் இது. பேதுரு அப்போஸ்தலன் அவருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா, அவருக்கு கஷ்டம் வந்தால் ரொம்ப சோர்ந்து போயிடுவார், ஒரு நெருக்கம் வந்தால் தளர்ந்து விடுவார். அவர் அப்படிப்பட்ட ஒரு மனரம்யமாக வாழ்வதை அவர் கற்றுக்கொள்ளலை. ஆனால் பிற்காலங்களில் பேதுரு பரிசுத்தாவி நிறைவை பெற்று அவர் ஊழியத்தை இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு பிறகு, பரமேறுதலுக்கு பிறகு அவர் மனரம்யமாக வாழ்கிறத கற்றுக்கிட்டார். ஆனால் பவுல் இதை வெளிப்படுத்தி சொல்கிறார், நான் மனரம்யம் வாழ்கிறத கற்றுக்கொண்டேன் அப்படி. யார்கிட்ட கற்றிருப்பார்? நமக்கு நல்லாவே தெரியும், அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப கோபம் உள்ளவர். அதுலேயும் நியாயப்பிரமாணத்துக்காக ரொம்ப வைராக்கியம் உள்ள ஒரு பரிசேயனாக அவர் இருந்தார். அப்படிப்பட்ட இந்த பவுல் கஷ்டம்னா அவரால் எல்லாத்தையும் எதிர்கொள்வார். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை உடனே வைராக்கியமாக எதிர்கொள்வார். ஆனால் இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா பாடுகள் வரும்போதும் நெருக்கம் வரும்போதும் பவுல் அப்போஸ்தலன் மனரம்யமாக இருக்க கற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறார். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்லுகிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அங்கே முந்தின வசனத்தில் படிச்சிங்கன்னா, என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனம் மலர்ந்தபடியினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடுகிறதில்லை.
அப்போஸ்தலனாகிய பவுலுடைய வாழ்க்கையில் நிறைய குறைச்சல் வந்துச்சு, குறைவுகள். ஆனால் அந்த குறைவுலையும் சமநிலையாக வாழ கற்றுக்கிட்டார். குறைவு வரும்போது நாம் எப்போவுமே அந்த சமநிலையாக வாழ்கிறத கற்றுக்கிடணும். வாழ்க்கை என்பது எப்போவுமே ஏறி இறங்குற ஒரு அனுபவம் தான். இந்த இசிஜி எடுக்கும் பொழுது நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் அப்படியே ஏறி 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 வரும் அந்த முள், அந்த கோடு பாருங்க, அப்படி ஏறி. இது மாதிரி தான் வாழ்க்கைங்கிறது. ஏற்றமும் குறைவும் ஏற்றமும் குறைவும் நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டே தான் இருக்கும். ஆனால் எப்படி வந்தாலும் நம்ம ஒரு சமநிலையாக போகணும். எனக்கு ஆண்டவர் இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்துக்கிடுவார், எனக்கு தீமையானது அவர் செய்ய மாட்டார். என் மேலே நல்ல நோக்கமும் நல்ல திட்டமும் உள்ள ஒரு நல்ல தெய்வத்தை தான் நான் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறேன். என்னை குறித்து தப்பாக இது பண்ணி என்னை கொல்லணும், என்னை அழிக்கணும்னு நினைக்கிற ஒரு தெய்வம் இல்லை. என் மேலே நல்ல எண்ணம் உள்ள தெய்வத்தை நான் சேவிக்கிறேன்னு சொல்லி நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோட ஆண்டவரை இந்த நாட்களிலே நீங்களும் நானும் சேவிக்க வேண்டும், பின்பற்ற வேண்டும். எனவே நீங்கள் சோர்ந்து போகாதீங்க. நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை தொடர்ந்து சேவிக்க நீங்கள் முன்வாருங்க. சமநிலையாக வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் தருவாராக. ஜெபிப்போம். நல்ல பிதாவே, சமநிலையாய் வாழ்வதற்கு எந்த சூழ்நிலையிலும் மனரம்யமாய் வாழ தேவன் எங்களுக்கு கற்றுத்தந்து எங்களை நடத்துவீராக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.